அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஓட்டிங் அலைன்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரே விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். Soundharya ஃபேன்ஸ் நீங்கள் இதுவரை Soundharyaவுக்கு வந்து நூறு பர்சன்ட் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா, இதுக்கு மேலே இரநூறு பர்சன்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் Soundharya வந்து ஃபைனல் ஸ்டேஜாவது ஏற முடியும். இல்லாட்டினா இவங்களுக்கு இருக்க பிஆர், இவங்களுக்கு இவங்களுக்கு இருக்க லாபி மூலியமாக Soundharya வந்து பதினோரு வாரமோ பன்னெண்டாவது வாரமோ எப்போ வேணால் வந்து எலிமினேஷன் செய்யப்படுவாங்க. டாப் ஃபைவ்க்குள்ளே கூட போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க சூழ்ச்சி வந்து நிறையா பண்ணுறாங்க மக்களே. ஓட்டிங்கில் அது வந்து அப்படமாக தெரியுது. அதனால் உங்களுடைய சப்போர்ட் வந்து நூறு சதவீதம் கொடுக்குறத இரநூறு சதவீதம் கொடுங்க. ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஒருத்தன் வந்து உள்ளே வந்திருக்கிறான். அவன் யாருன்னு நான் சொல்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆர்கானிக் ஃபேன்ஸ் வந்து உங்கள் சப்போர்ட்டை நூறு சதவீதத்துக்கு இரநூறு சதவீதம் கொடுத்தா தான் சவுண்டை வந்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும். அந்த ஸ்டேஜில் வந்து ஏற்ற முடியும். ஸ்டே ஸ்டேஜில் ஏற்றி நம்ம அழகு பார்க்கணுன்னா நம்ம இரநூறு பர்சன்ட் வேலை செய்யணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த ஓட்டிங்லேயே பாருங்கள், முத்துக்குமரன் வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு. இதில் ரணவு பாருங்கள், ரணவுடைய ஓட்டு தான் என்னால் நம்பவே முடியல. ஏன்னா முத்துக்குமரன் வந்து வாரம் வாரம் வர்றான், ஏதோ உனக்கு இப்போ பிஆர் இருக்குது, ப்ளஸ் வந்து அவனுக்கு ஓட்டு வருது, ஆர்கானிக்காக ஃபேன்ஸு சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் ரணவுக்கு எப்படி இவ்வளோ ஓட்டு வருது? ரணவுக்கெல்லாம் ஓட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட எவ்வளோ ஓட்டு வருது? எழுபத்தோராயிரம் ஓட்டு வருது ரணவுக்கு. எப்படி வரும்? Soundharya வந்து மூணாயிரத்தில் இருக்காங்க, ஐம்பத்தொம்பதாயிரம் ஓட்டு இருக்காங்க. ஐம்பத்தொம்பதாயிரம் ஓட்டு Soundharya, இவன் வந்து எழுபதாயிரம் ஓட்டு எப்படிங்க வர முடியும்? வர வாய்ப்பே இல்லைங்க. முத்துக்குமரன் ஒரு பக்கம் வந்து பிஆர் டீம் வச்சுருக்கான், ப்ளஸ் வந்து அவனுக்கு ஆல்ரெடி இந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி அதை விட ரெண்டு மடங்கு என்ன பண்ணுறான் முத்து இவனுக்கு ரணவுக்கு இவ்வளோ சப்போர்ட் எப்படிங்க வரும்? ஒரே நாளில் எப்படிங்க இவ்வளோ ஓட்டு வரும்? எழுபதாயிரம் ஓட்டு எப்படி வரும்? பிஆர் டீம் மூலியமாக தான் போட முடியும், பெய்ட் பார்ட்ஸ் வச்சு தான் போட முடியும். அதனால் Soundharya ஃபேன்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு மேலே நீங்கள் வந்து நானாக நீங்கள் நான் எல்லாருமே Soundharya வந்து ஸ்டேஜ் ஏறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கவங்க Soundharyaவுக்கு வந்து தொடர்ந்து அநீதி நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு குரல் கொடுப்போம், அவங்கள ஸ்டேஜ் ஏற வைப்போம். நம்ம எல்லாம் சேர்ந்தால் தான் அது நடக்கும். தொடர்ந்து வந்து உள்ளேயா இருக்கட்டும் வெளியே இருக்கட்டும் பார்த்துங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.